Hi friends, welcome to Saiju's Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். இது வந்து நவராத்திரிக்கு முந்தின நாள் எடுத்த வீடியோ. நாளைக்கு வந்து நவராத்திரி அப்படிங்கிறனால வந்துட்டு ஸ்டாண்ட்லாம் செட் பண்ணி டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், ஏழு படி வரிசையாக வச்சு வச்சுருக்கு. இப்போ வந்து நவராத்திரி அன்னைக்கு டடா நம்ம வீட்டு கொலு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா செட் பண்ணி சீரியல் லைட்லாம் போட்டு அப்புறம் டெக்கரேஷன்லாம் பண்ணி முடிஞ்சளவு டெக்கரேஷன் பண்ணி வச்சாச்சு. இங்கே கும்பம், அந்த சிவன் சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இந்த பக்கம் ரைட் சைடில் உள்ள சிவன் சூப்பராக இருக்குது. அங்கே லெஃப்ட் சைடும் சூப்பராக இருக்காங்க. அந்த ப்ளூ கலர் சிவன் சூப்பராக இருக்காங்க உண்மையிலே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் திருவண்ணாமலை செட்டு எல்லாமே சூப்பராக இருக்குது. வருவாய் வருவாய் கணபதியே, வளமே தருவாய் குணநிதியே. வருவாய் வருவாய் கணபதியே, வளமே தருவாய் குணநிதியே. இருவினை தன்னை நீக்கிடுவாய், இடர்களை போக்கி நலம் தருவாய். சக்தியின் மகனாம் ஐங்கரன் நீ, சஞ்சலம் தீர்த்திடும் சங்கரன் சேய். வித்தகன் நீயே விமலனும் நீயே, வெற்றியை தந்திட வந்திடுவாய். வருவாய் வருவாய் கணபதியே, வளமே தருவாய் குணநிதியே. அகமும் புறமும் இருப்பவனே, அடியவர் துயதனை தீர்ப்பவனே. மங்கள நாயக மாணவ சேவித மலர்பதம் மறவா வரம் தருவாய். வருவாய் வருவாய் கணபதியே, வளமே தருவாய் குணநிதியே. வளமே தருவாய் குணநிதியே, வளமே தருவாய் குணநிதியே. ஸோ இந்த பாட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம வீட்டு கொலு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ எல்லா கொலுவையும் காமிச்சிட்டேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பார்க் செட்டப் மாதிரி பண்ணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு வந்து கிரிக்கெட் பிளேயர் வந்து வச்சு செட் பண்ணியிருக்கு. அதுக்கு அது இதுக்கு முன்னாடி பார்க் செட்டப் முன்னாடி ஃப்ரூட்ஸ்லாம் போட்டு ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுருக்கு. ஸோ இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைட் ப இந்த சைட் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி இந்த சைடில் வச்சுருக்கு. அதுக்கும் முன்னாடி பார்த்தீங்கன்னா கற்பக விநாயகர் ஃபோட்டோ வச்சு அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு டேபிளில் அந்த தாஜ்மஹாலோட அந்த ஒரு சிலை மாதிரி ஒன்று இருந்துச்சு. இந்த பாருங்களேன் இது. அதுக்கப்புறமா அந்த தெப்பம் போல் அது எல்லாம் பீங்கான் உள்ளது. அதுக்கப்புறம் நிறையா இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து இப்படி இங்கே வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வரவங்களுக்கு வந்து சந்தனம், குங்குமம், வெத்தலை, சீவல் இதெல்லாம் வச்சுருக்கு. இன்றைக்கி ஃபஸ்ட் டே கொலு பிரசாதம் பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.